அபார கருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குரும் நமாமி முதான்வகம். சந்திரசேகர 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 பாஹிமாம் சந்திரசேகர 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 ரக்ஷமாம். Bhakthi Arul காணொலியில் மகா பெரியவா மகிழ்மை என்ற தொடரின் கீழே நாம் பலவிதமான பெரியவரின் மகிமையை சுவைத்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே சில நிகழ்வுகளை நாம் காண்பதற்கு, அதை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு என்னை பணித்த பெரியவாவுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. நான் படித்து சுவைத்த ஒரு விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். ஒரு முறை தமிழ் தாத்தா கீவாஜா அவர்கள் பெரியவரை சந்தித்து பேசுவதற்காக வந்திருந்த போது, திருப்பதி தமிழ்நாட்டை சேர்ந்ததா ஆந்திராவை சேர்ந்ததா அப்படின்னு சர்ச்சை இருந்த காலம் அது. அந்த காலத்தை இவர்கள் பேசிக்கொள்ளும்போது நம்ம அதை விடுவோம், திருப்பதி முருகன் கோயிலா பெருமா கோயிலா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடுது. உடனே நம்ம கீவாஜா அண்ணா என்ன சொல்கிறான்னா, முதல்ல வந்து முருகன் கோயிலாக தான் இருந்திருக்க முடியும், ஏன்னா குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் அப்படின்னு தான் நமக்கு இருக்குது, குமரன் இருப்பான்னு தான் பார்த்துருக்கோம். அதனால் முருகன் கோயில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா பெருமாளில் வந்து அவ்வளோ பெருமாள் கோயில் வந்து மலையில் இருந்த மாதிரி ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் இந்த கோயிலில் வந்து முருகன் இருந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா எனக்கு தோன்றுறது அப்படின்னு அவர் ஒரு கோட் ஒன்று போடுறார். அதை பெரியவா கேட்டுன்ட்டு அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திக்கிறேன். நான் சொல்கிறேன், இது பெருமாள் கோயிலும் இல்லை, முருகன் கோயிலும் இல்லை, அது சாமுண்டி கௌமாரம் அப்படின்னு அம்மன் கோயில் அது அப்படின்றார். இது கீவாஜாவுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கறது, மற்றவங்களுக்கும் ஆச்சரியம்தான். பெரியவா சொன்னால் எதனா ஒரு கோட்டு இருக்கும் இல்லையா, அது பின்னாடி எதனா சூட்சமாக இருக்கும் இல்லையா, அதை அவரே நிவர்த்தி செய்கிறார். நீ திருப்பதி கோவில் பிரகாரத்தை சுற்றி இருக்க வெளி கோபுரத்தில் பிரகாரத்தை பார்த்திருக்கிறாயா அப்படின்னு கேட்குறார்.
பார்த்துருக்கிறேன் அப்படின்னோடனே, அந்த கோபுரத்தில் நார்மலாக சிவன் கோயிலாக இருந்தால் நந்தி இருப்பார், விஷ்ணு கோயிலாக இருந்தால் பக்ஷிராஜன் இருப்பார். ஆனால் திருப்பதி கோவிலில் இருக்கக்கூடியது சிம்மம் இருக்கிறது பார்த்துருக்கியான்னு கேட்டார். பாரு, சிம்மம் இருக்குது. நார்மலாக அந்த சிம்மம் இருந்தாக்க அது கௌமாரி சாமுண்டி இவாளுடைய கலந்த கோயிலாக தான் இருக்க முடியும் அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இது இப்படியே போயின்னு இருக்கும்போது இப்போ சமீபமாக போயிட்டு வந்தேன் திருப்பதிக்கு. அவள் எனக்கு மரியாதையெல்லாம் செஞ்சால் அதனுடைய வஸ்திரம் கொடுத்துருக்கா. அந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். பெரியவா எப்படி இருந்தாலும் அந்த வஸ்திரத்தை அவர் மேலே போட்டிருப்பா, அந்த வஸ்திரம் த பெருமாள்கிட்ட அந்த வந்து தனக்கும் வந்து சேர்ந்து அதோடைய மகிமை கிடைக்க போகிறதுன்னு ரொம்ப சந்தோஷத்தில் அதை வாங்கி கண்ணோட ஒத்திக்கிறார். அப்போ பெரியவா சொல்கிறா, நார்மலாக பெண்கள் வந்து மடுசார் கட்டிக்கிறதுக்கு பதினெட்டு முழம் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, இவா கொடுத்துருக்கிறது முப்பத்தாறு முழம் கொடுத்துருக்கா. அப்படின்னா ரெண்டு அம்மனுக்கான அந்த சேலை பிரத்யேகமாக அங்கே வந்து நெய்து நெய்து கொடுப்பார்கள் அந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் சுவாமிக்கு. அப்படின்னும் போது இது முப்பத்தாறு முழம் இருக்கிறது அப்படின்னு கொட்டேஷனாக கொடுக்குறார். இப்போது அவர் சின்ன ஒரு கேப்போடு சொல்கிறார், இது சொல்லு சாமுண்டி கௌமாரியா பெருமாளா முருகனா அப்படின்னு சிரிச்சுக்கிறார். சிரிச்சுட்டு சொல்கிறார், எல்லாமே சுவாமி ரூபந்தான், எல்லா சுவாமியும் நமக்கு அனுகிரகம் தான் செய்ய போகிறா, அதனால் பெருமாளாவே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ இப்படி பல விஷயங்களிலும் தன்னுடைய ஆராய்ச்சி திறன், நுட்பம், இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி நமக்கு கொடுத்துருக்கார். இந்த நிகழ்வுனால் நமக்கு புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, எதையும் நம்ம ஏதோ பார்த்தோம் ஏதோ நடந்தது அப்படின்னு இல்லாமையே எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு ஏன் எதற்கு எப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விகளை நாம் தூண்டி துருவி ஆராய்ந்து பார்ப்போமானால் அதற்கான உண்மை நிலை நமக்கு தெரியும். இதை வந்து பெரியவா வாழ்க்கை முறையாகவே நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அப்போ பெரியவாவோட ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நாமெல்லாம் என்ன பண்ணணும், எதையுமே நம்ம வந்து உடனே அணுகமாக அதை புரிஞ்சுட்டு நம்ம எதையுமே பேசுறதுக்கு முன்னாடியோ செய்யறதுக்கு முன்னாடியோ நல்லா அதை தீர்மானமாக, இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவான், இன்கொயரின்னு சொல்லுவான், இன்டெப்த் செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவான். என்கொயரினா கேட்குறது, இன்கொயரி ஐஎன் போட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம், உள்ளே போய் டெப்த்தாக பார்த்து செக் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்து கொடுக்குறது.
அந்த மெத்தடை போனோம்னா நமக்கு இன்னும் தெளிவுரை எல்லா விஷயமும் கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு ஸ்டாண்டர்டாக சனாதனம் அப்படிங்கிறது பெரினிலாக நிற்கணும் அப்படின்னா இன்கொயர் பண்ணணும், எல்லாத்தையும் செக் பண்ணி இதெல்லாம் இருக்குது, இந்த டெப்த் இதெல்லாம் இதுக்கு காரணம் என்ன, ஒரு ஒரு காரியத்துக்கும் காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சி நம்ம அதை சொல்ல ஆரம்பித்து சொல்ல ஆரம்பித்து சொல்ல ஆரம்பித்து அடுத்த தலைமுறைகளுக்கும் புரிய வைத்து விட்டோமானால் குழப்பம் இல்லாத வாழ்க்கை எப்பவுமே இருக்கும் என்பதிலே ஐயம் இல்லை. அதனால் இதை வைத்துக்கொள்வோம். அப்படியே பெரியோருடைய வாழ்க்கையிலே நாமும் பயணிப்போம். மற்றும் ஒரு கா காணொலியிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.